இன்று மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொளி. இந்த காணொளி சற்று நீளமாக இருக்கும். எனவே காணொலியை முழுமையாக பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த அஸ்வெசும கணக்கு நிறுத்தப்படுகின்ற தொடர்பிலும், அதிகரிப்பு தொடர்பிலும், மீளாய்வு தொடர்பிலும், மனக்குறை தொடர்பிலும், மனக்குறை ஃபோம் போட்டவர்களுக்கான பணம் எப்போது கொடுக்கப்பட போகிறது என்பது சம்பந்தமாகவும் சில முக்கியமான விடயங்களை இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசப் போகின்றோம். மொத்தமாக எத்தனை வருடங்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கப்பட போகிறது, எப்போது நிறுத்தப்பட போகிறது, அந்த நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு அஸ்வெசும காசு எடுத்தவர்களினுடைய நிலைமை என்ன, இது சம்பந்தமாக பல விடயங்களை விரிவாக இந்த காணொலியில் பேச போகிறோம். எனவே காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவே இந்த காணொலிக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு அஸ்வெசும முதலாம் கட்டம் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக இந்த முதலாம் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கப்படுகின்றவர்களினுடைய அந்த கொடுப்பனவு காலம் வந்து மார்ச் மாதம் இந்த வருடத்தோடு நிறைவடைகிறது. அதாவது இந்த மார்ச் வந்து நீங்கள் கொடுப்பனவு எடுத்துட்டீங்க, இந்த மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்படுமா அல்லது நீடிக்கப்படுமா அப்படிங்கிறது தொடர்பிலான எந்த தகவலும் இதுவரைக்கும் வரல. எனவே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கான கால அவகாசம் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதியோடு நிறைவடைகிறது. எனவே அந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக நலன்புரி நன்மைகள் சபையால் ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்படும். அந்த சுற்றறிக்கை வந்த பிறகுதான் தெரியும் இந்த கொடுப்பனவு வந்து அதிகரிக்கப்படுகிறதா அப்படிங்கிறது. சுற்றறிக்கை ஒன்றும் வரல அப்படின்னு சொன்னால் இந்த மார்ச் மாதத்தோடு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கப்படுகின்றவர்களினுடைய அந்த கொடுப்பனவு வந்து உடனடியாக நிறுத்தப்படும். அது இந்த மாதத்தோடு. குறிப்பாக இந்த முதலாம் கட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நிறுத்தப்படும். குறிப்பாக இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அதே நேரம் பதினேழாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கப்படுகின்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் கட்ட கொடுப்பனவினுடைய முடிவு காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இருக்குது. எனவே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மாத்திரமே இந்த மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்படுகிறது. அவ்வாறு அது அதிகரிக்கப்படுமாக இருந்தால் கவனமாக கேளுங்கள், சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்படும். அவ்வாறான ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக அது ஒரு செய்தியாக தரத்துக்கு, ஒரு காணொலியாக தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் முதலாம் கட்ட கொடுப்பனவு எடுக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கான அந்த செய்தியை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இந்த பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு முதலாம் கட்டத்தில் எடுக்கிறவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படாது. நீங்கள் பத்தாயிரம் எடுக்கிறீங்க, பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு எப்போ நிறுத்தப்படும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் நிறுத்தப்படும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் முதலாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கப்படும். எனவே இந்த முதலாம் கட்ட கொடுப்பனவில் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவங்களுடைய கொடுப்பனவு தான் இந்த மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்பட போகிறது. அது அதிகரிக்கப்பட்டால் சுற்றறிக்கை வந்தவுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பேர் பட்டியல் வெளியில் வரும். வெளியில் வந்ததுக்கு பிறகு ஜூலை மாதத்திலிருந்து அவர்களுக்கான கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இந்த முதலாம் கட்டத்தில் மீளாய்வுக்காக விண்ணப்பித்தவர்களினுடைய விண்ணப்பங்களும் வந்து சேகரிக்கப்பட்டு அது தொடர்பிலான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவங்க தகுதி உடையவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்டத்தோடு சேர்த்து அவர்களுக்கும், அதாவது இந்த மீளாய்வுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவை கொடுப்பதற்கு ஒரு தீர்மானம் ஒன்று எட்டப்பட்டிருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு ஒட்டுமொத்தமாக எப்போ நிறுத்தப்படும் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து கொடுக்கப்படும். இப்போ ரெண்டாம் கட்டத்துக்கான வேலைப்பாடுகள் நடைபெற போகிறது. இனி மூணாம் கட்டம் வரைக்கும் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுக்கு ரெண்டாம் கட்டத்துலையும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் மூன்றாம் கட்டம் வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. எனவே மூன்றாம் கட்டமும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஊகத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விஷயத்த சொல்கிறோம். குறிப்பாக இந்த மனக்குறை போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. முதலாம் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனக்குறை போட்டுட்டு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு அவங்களுக்கு வந்து கொடுப்பனவு கொடுக்கப்படலை. அவங்க என்ன செஞ்சாங்க, தங்களுடைய ஆதங்கங்களை அந்த மனக்குறை ஃபார்மில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த மனக்குறை ஃபார்ம் போட்டதுக்கு பிறகு அந்த மனக்குறை போட்டவங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், எப்போ எங்களுக்கான அந்த கொடுப்பனவு கொடுக்கப்படும், மனக்குறை போட்டவர்களினுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எனவே மனக்குறை போட்டவர்களுக்கு மிக சந்தோஷமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் போட்ட இந்த மனக்குறை ஃபார்ம் வந்து எடுக்கப்பட்டு அது பரிசீலனை செய்யப்படுகிறது. எனவே நீங்கள் போட்ட மனக்குறை ஃபார்ம் பிரகாரம் நீங்கள் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி உடையவங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவும் வந்து கொடுக்கறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. குறிப்பாக ஜூன் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் இந்த மனக்குறை தொடர்பான ஃபார்ம் போட்டவங்களினுடைய விவரங்களை வந்து அறிந்து அதற்கான வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கும் தற்போது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறதாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே காணப்படுகிறது. எனவே இவ்வளவு காலம் பொறுமையோடு மனக்குறை ஃபார்மை போட்டுட்டு நிறைய பேர் இருந்தீங்க. எனவே உங்களுடைய கொடுப்பனவு எதிர்காலத்தில் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில வேளைகளில் ரெண்டாம் கட்டம் கொடுப்பனவு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் கூட உங்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்தால் உடனடியாக உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே விரிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் அறிந்து கொள்ள மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் காணொலிகளை உடனடியாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த முதலாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு ஒட்டுமொத்த மீளாய்வு ஒன்று நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது காசு எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு ஒன்று நடக்க போகிறதாம். அது எப்படிப்பட்ட மீளாய்வு அப்படின்னு சொன்னால், குறிப்பாக நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க, பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுக்கிறீங்க. சரி, இதுவரைக்கும் உங்களுக்கான காசு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த காசு எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க? குறிப்பாக இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறவங்களுக்கு பொருளாதார வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் அந்த பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாயாக குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாம். அல்லது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய பொருளாதார நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தேவை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கொடுப்பனவு வந்து அதிகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இந்த பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுக்கிறவங்களுக்கான கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் அவங்க நல்ல நிலையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் குறைக்கப்படலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சில நேரங்களில் அந்த தொகை வந்து அதிகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த ஒரு மீளாய்வு ஒட்டுமொத்தமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் சில செய்திகள் வந்திருக்கிறது. எனவே நீங்கள் பொருளாதார ரீதியாக எந்த நிலைமையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சில நேரங்களில் இந்த மீளாய்வுக்கு அதிகாரிகள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு கடிதமாக நீங்கள் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற கொடுப்பனவை விட அதிகரித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்கான சில சாத்தியக்கூறுகளும் காணப்படுகிறது. எனவே இந்த அஸ்வெசும ஒட்டுமொத்த ஒரு மீளாய்வு நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் சில பேருக்கு அந்த எடுக்கிற கொடுப்பனவு வந்து குறைக்கப்படலாம், அல்லது சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எடுக்கிற கொடுப்பனவு வந்து அதிகரிக்கப்பட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இந்த மாதத்தோடு நிறுத்தப்படுமா அல்லது அதற்கான சுற்றறிக்கை வெளிவருமாக இருந்தால் அந்த சுற்றறிக்கை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். எனவே அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த பத்தாயிரம் ரூபாய் அதே நேரம் பதினேழாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவங்கள அந்த பணம் வந்து நிறுத்தப்படும். அஸ்வெசும பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் செல்லும். சில நேரங்களில் மூன்றாம் கட்டம் வரைக்கும் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே மனக்குறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூன் மாதம் இந்த மீளாய்வு செய்ய போகிறாங்க. எனவே அந்த மீளாய்வு தொடர்பான செய்திகள் வந்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மனக்குறையில் நீங்கள் தெரிவாக தெரிவாகினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக தெளிவாக விரிவாக நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.